அதிகாரிகள் தப்பு தப்பா பிரைம் மினிஸ்டர், மிஸ்டர் பிரைம் minister, அமைச்சர்களை நம்ம ஒப்பந்த கூலியா எடுத்துக்கிறோம். சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு தான். எதுல உட்கார்ந்து ஓட்டுநர் ஓட்டுறார், சீட் பெல்ட் அணியவும் அப்படின்னு எழுதியிருக்கு. கீழே ஒருத்தன் போடுறான், அவருக்கு சீட்டை கொடு, அப்புறம் பெல்ட்டை போடுவார். நீங்கெல்லாம் எந்த இடஒதுக்கீட்டு முறையில் அமைச்சரா நீங்க? உங்களை நாங்கள் எப்படி கேட்கறது? உங்களெல்லாம் இடஒதுக்கீட்டு முறையிலையா? நான் கோனாரு, எனக்கு 2 நாட்டில் 2 சீட்டு கொடுத்துருக்கேன் அமைச்சர் சீட்டு. உங்கள் வீட்டிலே 2 அமைச்சர் இருக்கீங்களே, நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவீங்களா? இது எந்த இடஒதுக்கீடு? பெண்களுக்கு எத்தனை இடஒதுக்கீடு இருக்குது உங்கள் அமைச்சரவையில்? 234 தொகுதியில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் பெண்கள்? ஆனால் நீங்கள் பேசுறீங்களே பெருமக்களே, நியாயமாரே. சமூக நீதி காத்த தலைவர்கள், காவலர்கள், ஒரு தடவை உங்க சமூக நீதி இங்கே வந்து காத்து விடுங்களேன். ஒன்றும் இல்லை, வெற்று கூச்சல், வெறும் பேச்சு. நீங்க எல்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு லட்சம் தாங்க, காலையில பணி நிரந்தரம். காலையில என்ன அன்னை சிரிக்கிறதுக்கு சொல்லலை, சிந்திக்கிறதுக்கு சொல்றேன், கவனத்தில் எடுத்து சிந்திங்க. நீங்க ஓட்டுனரா இவ்வளவு கொடு, நடத்துனரா இவ்வளவு கொடு, பணியிட மாற்றமா இவ்வளவு கொடு. ஒருத்தர் சொன்னார் பாருங்க, நீங்க வந்து சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். சொல்லாததை செய்யறது எது தெரியுமா? இதெல்லாம் தான். எது? நீங்க வேலைக்குன்னு வந்தா நாங்க 40 லட்சம் வாங்குவோம், பணியிட மாற்றம் தான் 10 லட்சம் வாங்குவோம். அது புரியுதா? இதெல்லாம் சொல்லாதது. சொன்னது அதை செய்ய மாட்டோம். உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம், ஆசிரியர்களுக்கு உரிய ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி நிரந்தர பணியாளராக்கும். ஆக்க மாட்டார்கள், ஆக்க முடியாது இவர்களால். ஒரு மாநிலத்திற்கு 6,50,000 கோடி கடன் எப்படி? மாண்புமிகு தமிழக நிதி அமைச்சர் அவர்கள், என் அன்பிற்கினிய சகோதரர், வெள்ளை அறிக்கை விடுகிறார். 5,50,000 கோடி அவர் பொறுப்பேற்கும் போது கடன். இது எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு வெள்ளை அறிக்கை தேவையில்லை. எப்படி கடன்? அந்த அறிக்கை தான் வெள்ளை அறிக்கை. போக்குவரத்தில் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் 80,000 கோடி இழப்பு, இப்போ 1 லட்சம் கோடி இருக்கும். ஆனால் பேருந்து, அரசு பேருந்து பேருந்தா இருக்கா? பேருந்து ஓடும் போது நம்ம அக்கா தங்கச்சி உள்ளுக்குள்ள கொடையை பிடிச்சிட்டு போறாங்களா இல்லையா? சிரிக்காதியே, போறாங்களா இல்லையா? போறாங்க. ஒருத்தர் உட்கார்ந்து ஓட்டுநர் ஓட்டுறார், சீட் பெல்ட் அணியவும் அப்படின்னு எழுதியிருக்கு. கீழே ஒருத்தன் போடுறான், அவருக்கு சீட்டை கொடு, அப்புறம் பெல்ட்டை போடுவார். அவர் எதுல உட்கார்ந்துருக்காரு தெரியுமா? ஒரு ஸ்டூல். உங்களால் நம்ப முடியுதா? ஒரு சின்ன நாற்காலி இப்படி உட்கார்ந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவரை பேர் கிடைச்சா அவரே முட்டிக்கிடுவார். அந்த நிலைமையில போக்குவரத்தை வச்சுட்டு இப்ப தனியார் போக்குவரத்துக்கெல்லாம் அதிக லாபம் ஈட்டுது, அரசு பேருந்து நட்டத்துல போகுது. ஏன்?
ஏன் சொல்லுங்க? நீங்க எல்லாமே பாருங்க, உலகத்தில் அரசு நடத்துகிற எல்லாமே தரமா இருக்கு. சிங்கப்பூர் போங்க, ரொம்ப தூரம் போங்க, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அதெல்லாம் போகுது, பிரான்ஸ் அதெல்லாம் போகுது, இந்த இருக்கு மலேசியா, சிங்கப்பூர் போங்க. அரசு நடத்துகிற எல்லாம் தரமா இருக்கு. நம்மகிட்ட அரசு நடத்துகிற எல்லாம் ஏன் தரமற்று இருக்கு? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உடம்பு முடியல, ஐயா எம்ஜி ராமச்சந்திரனுக்கு உடம்பு முடியல, ஐயா கருணாநிதி அவர்களுக்கு உடம்பு முடியல. ஏன் நீங்க அரசு மருத்துவமனையில வந்து படுக்கல? ஏன் படுக்கல? ஏன்? ஒரே ஒரு காரணம் சொல்லு. நீங்க எங்க போனீங்க? எம்ஜி ராமச்சந்திராவுக்கு முதல்ல ஐயா, அப்புறம் காவிரி, ஐயா எம்ஜிஆர் அப்போலோ. அப்போலோன்னு ஒரு மருத்துவமனை இருக்கிறது உலகத்துக்கு எப்ப தெரியும் தெரியுமா? என் உடன் பிறந்தார்களே ஐயா எம்ஜிஆர் போய் அதில் படுத்தோன்னு தான் சீஃப் மினிஸ்டர் படுத்துக்காரு, முதலமைச்சர் படுத்துருக்காரு, அப்போலோ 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 அப்போலோன்னு. அப்புறம் அம்மா ஜெயலலிதா அப்போலோ, அதை கோயில் ஆக்கிட்டு வாசல்ல பொங்க வச்சுட்டாங்க. ஆமா, ரொம்ப நாளா யாகம் வளர்த்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. ஏன் அரசு நடத்துகிற மருத்துவமனை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை? எங்க போல? ஏன் போல? அது யாருக்கு அப்ப அந்த மருத்துவமனை? அரசு பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மகன் மகள், அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிற ஒரு அமைச்சர் மகன் மகள், ஒரு அரசு அதிகாரிகளின் பிள்ளைகள், ஒருவர் சொல்லுங்கள். சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு தான். எதுல? டாஸ்மார்க் வியாபாரத்தில், ஊழல் லஞ்சத்தில், வள கொள்ளையில தலை சிறந்த நம்ம மாநிலம் இதுதான். எங்க ஐயா சொல்றாரு, உங்க ரவீந்திரன் போராட்டம்னா வந்துருவாரு. எங்க ஊர்ல கோயிலுக்கு காலை நேர்ந்து விடுவாங்க, அது மாதிரி என்னை நேர்ந்து விட்டுருக்காங்க. எந்த பிரச்சனைனாலும் போடா போய் சண்டையை போடுறா அப்படின்னு. எனக்கு வந்து எந்த பயமும் இல்லை. நம்ம எதாவது பேசிட்டா அவர் கூட்டணிக்கு நம்மளை சேர்ப்பாரா சேர்க்க மாட்டாரா, அவர் நமக்கு 4 சீட்டு கொடுக்குறத 2ஆ குறைச்சிருவாரா, அவர் கோச்சுப்பாரா, ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு எனக்கு ஒரே தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு தன்னலம் தான், அது என் இனத்தின் நலன் தான். அது வேற, எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. அதனால அதை அந்த துப்புரவு தொழிலாளர் போனால் அவங்களும் எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய சொல்லுங்க அண்ணா அதான் கேட்டாங்க. அதில் ஒரு கொடுமை என்னன்னா, தனியாருக்கு கொடுத்துருது அதை அரசு ஊதியத்தை இவற்றை கொடுத்துருது. என் தம்பி செல்வாட்டை கொடுத்துருன்னு வச்சுக்கிறீங்க. இவர் ஒப்பந்த கூலியை இவங்களை எடுத்துக்கிறாரு. இவருக்கு இவர் இவங்களுக்கு காசு கொடுக்குறாரு. ஏன் அதை அரசே கொடுக்க கூடாது? இப்ப இவர் ஒப்பந்த கூலி நிரந்தர பணியாளர் ஆக்குங்கன்னு போறான்னா இவரை நீக்கிட்டு வேலை இல்லாம தான் பெருங்கூட்டம் இருக்க இந்த நிலத்துல அவங்கள எடுத்துக்கிறது. அப்புறம் அவன் ஒரு நாள் என்னை நிரந்தரமாக்கணும் அவனை தள்ளிடுறது, அப்புறம் மறுபடியும் எடுத்துக்கிறது.
இனிமே அமைச்சர்களை நம்ம ஒப்பந்த கூலியா எடுத்துக்கிறோம். அமைச்சர் முதல்ல நான் கூட கேட்டேன், பிரதமருக்கு கூட நான் இது பண்ணேன், நீங்க பிரதமர் ஐயா, நீங்க நீதிபதி நீட் எழுதணும்யா, மருத்துவர் நீட் எழுதணும்யா, எல்லாரும் நீட் எழுதணும் ஐயா, அது மாதிரி முதலமைச்சர் பிரதமர்லாம் ஒரு நீட் எழுதலாம்ங்கய்யா, வாங்கய்யா, நீங்க வாங்க அமைச்சர் ஐயா. எல்லாரும் நிறைய மதிப்பெண் வாங்கிட்டானா என்ன பண்ணுவோம்? அப்பையா அப்ப அதிக மதிப்பெண் வாங்கினவன் பிரதமரியா, அதுக்கு அடுத்து வாங்கினவன் உள்துறை அமைச்சரியா, ஹோம் மினிஸ்டரியா, அப்படி போடுவோம்யா. அப்ப ஆக சிறந்த அறிஞர்கள் தலைவர்கள் ஆயிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை இல்லைங்கய்யா. மக்க பிளாஸ்திரிகள் இருந்துகிட்டு பெரிய பிரச்சனையா இருக்கு, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. எப்படிப்பட்ட சமூகம் பாருங்க இது. நம்மளும் ஒரு சிலபஸை உருவாக்குவோம். அறிவியல், பொருளியல், வரலாறு, புவியியல், வேளாண்மை, சூழியல், உலக அரசியல், உலக அறிவியல் எல்லாத்தையும் சேர்ப்போம். சேர்த்து ஒரு சிலபஸை போடுவோம். ஏ இவன் எம்எல்ஏ ஆயிட்டான் ஆகு, நீ எம்பி ஆயிட்டா ஆகு, ஆனா பரிசு எழுது. ஏ மக்களால் தேர்வு செய்யப்பட்டதா, மக்களால் படிக்க வைக்கப்பட்டதா, அது இருக்கட்டும், இங்க வா ஒரு தேர்வு எழுது. அப்புறம் மோடி பாஸ் ஆயிருப்பாரா சொல்லுங்க? அமித்ஷாலாம் பாஸ் ஆயிருக்க முடியும், 10 மதிப்பெண் வாங்கியிருக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் இருக்க மாட்டான். வேணா இந்த நம்ம பிடிஆர் பழனிவேல்ராஜன் மாதிரி தம்பி அன்பில் மகேஷ் 2 பேர் தேர்ச்சி பெற்று வர வாய்ப்பு இருக்கு. அம்புட்டு முட்டை தான். அப்போ நல்ல தலைவர்கள் வர வாய்ப்பு இருக்குல்ல. இல்லை நீர் நீராவி அவர் தடுக்கிறதுக்கு தர்மா கொள்ள விடுற அமைச்சர்லாம். உலகம் எங்களை எப்படியப்பா பார்க்கும்? ஏன்னா இன்னும் இந்த சமூகம் நாகரிகமே அடலை அடையல இருக்க, அறிவார்ந்த சமூகமாகவே உருவாகல இருக்க. தீபாவளி என்னைக்கு என் தங்கை இது தம்பி தங்கைகளே, தீபாவளி என்னைக்கு 600 கோடிக்கு ஒரே நாளில் குடிச்சிருக்காங்க. வேற ஆள் இல்லை, நம்ம சொந்தக்காரங்க தான். அதை பெருமையோட செய்தியில வருது, செய்தித்தாள்ல 600 கோடி டாஸ்மார்க் வியாபாரம், பொங்கலுக்கு 500 கோடி இலக்கு. என்னப்பா கொடுமையா இருக்கு. ஆனால் இவர் சொல்வது மகளிர் நிமிர மாநிலம் நிமிர்கிறது. இப்ப தாலி அறுத்தவங்க அப்படி குனிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட நிமிர்றது அதெல்லாம் ஒரு பேச்சும் கிடையாது, அதெல்லாம் வர்றதே கிடையாது. எங்க அம்மா சொல்றதை நான் ஏற்கல. எங்க அம்மா சொல்றாங்க அதிகாரிகள் தப்பு தப்பா அந்த சுகாதாரத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியாமல அது நடக்குதுல்லாம் சொல்றதை நம்பக்கூடாது. அப்படின்னா அந்த பொறுப்பில் நம்ம இருக்கிறது அர்த்தம் இல்லையே. எனக்கு தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்றதுக்கு இந்த இடத்துக்கு நான் வந்து வர வேண்டியது இல்லையே, வர வேண்டியதில்லை. சரி, தவறா தகவல் கொடுத்த அதிகாரியை தூக்கி வச்சுட்டு வேற அதிகாரி போட வேண்டியது என்ன? ஏய் என்ன வள்ளுவர் கோட்டத்தில் வந்து இத்தனாயிரம் பேர் கூடி போராடிட்டு இருக்காங்க, என்ன ரிப்போர்ட் கொடுத்தா நீ, என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த போயா வேற அதிகாரி போட வேண்டியது என்ன? ஒரு பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. தெரியும், தெரிஞ்சே செய்யறது தான். பெரியம்மா வயசுக்கு இருந்தவங்களாம் என்னை கட்டி பிடிச்சி அழுததெல்லாம் இருக்கு. 60 வருஷமா குடியிருக்க முடியாம நீங்க 60 வருஷம் 50 ஆண்டுகள் குடியிருந்தவர்களை வீட்டை இடித்திருக்கிறார்கள். ஆக்கிரமிப்பு என்ற ஒரே வார்த்தை, ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிக்கும் போது என்ன செய்தீர்கள்? பதிலாற்று. அது ஏரி நீர்பிடிப்பு, சரி, அந்த நீர்பிடிப்பு இடத்தை ஆக்கிரமிச்சு அது வீட்டு மனையாக மாற்றி வித்தவன் யார்? இவர்கள் கவுன்சிலர்கள் தான், இவர்கள் மாவட்ட செயலாளர்கள் தான், இவர்கள் தான். அன்றைய அமைச்சருக்கு தெரியாமல், அன்றைய ஆட்சியருக்கு தெரியாமல், மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாமல் ஆக்கிரமிச்சிட்டார்களா? இல்லை. வீடு கட்டி 50 ஆண்டுகள் மின் இணைப்பு பெற்று, குடிநீர் இணைப்பு பெற்று, எரிகாற்று உருளை இணைப்பு பெற்று, வாக்குரிமை பெற்று, குடும்பத்தை பெற்று, வீட்டுக்கு வரி கட்டி வாழ்ந்தவர்களை இடிப்பதென்பது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அப்படி என்றால் முதல்ல வள்ளுவர் கோட்டத்தை தான் இடிக்கணும். நீரின்றி அமையாது உலகு என்று பாடியவனுக்கே நீர்த்தேக்கத்தை இடித்துட்டு மண்டபம் கட்டியவர்கள், கோட்டம் கட்டிய பெருமக்கள் இவர்கள் தான். இந்த ஏரியாவுக்கு, இந்த பகுதிக்கு பேர் என்ன தெரியுமா? என் உடன் பிறந்தார்களே, லேக் ஏரியா. லேக் எங்க? லேக் எங்க பெருமக்களே? இந்த ஏரியாவுக்கு பேர் தெரியாது உங்களுக்கு? Lake area. ஏன்? இது ஏரி, இது தூற்றவல் கிடையாது. அப்ப சாஸ்தா பல்கலைக்கழகம் அரசு பொது நிலத்தை ஆக்கிரமிக்க கட்டப்பட்டிருக்குங்கிறாங்க. ஏன் அதை இடிக்கல? அதெல்லாம் சமூக நீதியில வருது. அதெல்லாம் கேட்கக்கூடாது. அதிகாரத்தில் இருப்பவர்களை கேள்வி கேட்கக்கூடாது. செவிலியர்கள் அரசியல் பேசக்கூடாது, மருத்துவர்கள் பேசக்கூடாது, IAS IPS பேசக்கூடாது, ஆசிரியர் பெருமக்கள் பேசக்கூடாது, நீதிபதி பேசக்கூடாது, எந்த அரசு ஊழியரும் அரசியல் பேசக்கூடாது. ஆனால் இது எல்லாவற்றையும் இயக்குகிற அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் அரசியல் பேசலாம். கற்றவன் அரசியல் பேசவே கூடாது, அரசியலை கற்பிக்கவே கூடாது. அப்படி ஒரு அமைப்பு இருக்கு. அங்க பேசின ஒருத்தர், எனக்கு முன்னாடி பேசின ஒரு தம்பி, அவர் உண்மையை சொல்லிட்டார். நான் கூட அம்மா பார்த்து சிரிச்சேன். இவர்கள் சொன்ன வாக்குறுதியை நம்பி நீங்க நம்ம எல்லோரும் அவர்களுக்கு தான் ஓட்டு போட்டோம். முதல் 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 வில்லன் யார் தெரியுமில்ல? நம்ம ஆளுக்கு தான். ஒரு விவசாயி வந்து என்னை போராட்டத்துக்கு கூப்பிட்டார் திருவண்ணாமலையில. வா, சிப்காட்டுக்கு 3000 ஏக்கர் எடுக்கிறான், எங்களை வந்து போராடி அதை தடுத்து நிறுத்து அப்படின்னு. இவங்க சொன்னதை நாங்கள் சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க மாட்டேன்னு சொன்னதை நம்பி நாங்களே காசு போட்டு போஸ்ட் அடிச்சு ஒட்டி இவருக்கு ஓட்டு கட்டப்பர் வந்தவொடனே நிலத்தை எடுக்கிறோம். அப்ப வில்லனே நீதானா? நீதானே முதல் ஆளு MA படிச்சிருக்கேன்னு சொல்றாரு. மகுவா மைத்ரான்னு அம்மா மம்தா பானர்ஜியுடைய பாராளுமன்ற உறுப்பினர். CAA குடியுரிமை சான்றிதழ் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா அங்கே நிற்கிது, இப்படி கேட்குது. நம்ம ஆள் இப்படி உட்காந்துருக்காரு. இப்பவும் காட்சி இருக்கு வலைவெளியில். Mister prime minister, mister prime minister, திரும்பவே இல்லை. நீங்க MA படித்ததற்கான சர்டிபிகேட்டை கொடுங்க, அப்புறம் மக்கள்கிட்ட குடியுரிமை சான்றிதழ் கேளுங்க. முதல்ல உங்க MA படித்ததுக்கான சான்றிதழை கொடுங்கன்னு கேட்குது. பதில் அதிகாரத்துக்கு போயிட்டா நீங்க எதையும் பேச வேண்டியதில்லை. திரும்ப திரும்ப அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், அதிகாரம் மிக வலிமையானது என்று. அது ஒண்ணுதான், அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது.